தூங்கும்போது வருவதல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு. மூச்சு விடாமல் இருப்பது மட்டும் மரணமல்ல, முயற்சி செய்யாமல் இருப்பதும் மரணம்தான். உன்னால் முடியும் வரை போராடு, நீ நினைத்தது முடியும் வரை போராடு. ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு, எவரையும் சம உணர்வுடன் சந்தி. பட்டறை கல்லானால் அடி தாங்கு, நீயே சம்மட்டியானால் ஓங்கி அடி. நமது ஐயா அப்துல் கலாம் அவர்கள் தமிழ் அறிவியலின் பெருமைமிகு அடையாளம். தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா என்று பேசிக்கொண்டிருக்கிற மக்களுக்கிடையில் தமிழ் படித்தால் இந்த மண்ணையும் விண்ணையும் ஒரு சேர ஆளலாம் என்று இந்த உலகத்திற்கு உணர்த்திய மாபெரும் மேதை. அந்த மகத்தான பெருமகனின் நினைவு நாள் இன்று. அந்த பேரறிஞருக்கு நாம் ஒவ்வொருவரும் நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். Naam Tamilar.